சுரக்காய் பசும் பொரியல் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். சுரக்காய் இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணுங்கள், இல்லைன்னா கேரட் திருவுறதில் துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுரக்காயை துருவி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். கொத்தமல்லி இலை, பாதி தக்காளி, 2 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் தேங்காய் பூ, பாதி லெமன், அப்புறம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு. ஒரு பவுலில் துருவி வச்ச சுரக்காய் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், அப்புறம் தக்காளி, அரை ஸ்பூன் லெமன் அதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மிளகுத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன், சிறிதளவு உப்பு, அப்புறம் துருவி எடுத்த தேங்காய். இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுடுங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இது வெயிட் ரெடியூஸுக்கு உதவி பண்ணும். Thank you.